வணக்கம் மக்களே, பாருங்க இன்றைய பூக்களாட்டு. காலையில் ரோஸ் செம்பருத்தி ஒன்று பாருங்க. மஞ்சள் பூ அலங்காரம் எப்படி நிற்கி பற்றியெல்லாம் அழகாக கொத்தாட்டு. திரும்புகிற பக்கமெல்லாம் பூக்கள் தான். இது கோழி கொண்ட அழகி பாருங்க. சுகர் உள்ள பூ. இது டேபிள் ரோஸு. மாதுளையிலையும் சுற்றி சுற்றி பூக்கள் வந்துருக்கு. இங்கே வந்து மஞ்சள் கலர் பூ. இவ்வளவு பூக்கள் பற்றியெல்லாம் இன்னைக்கு நிறைய பூக்கள் மஞ்சள் கலரில். இது என்ன செடி என்ன பூன்னே தெரியாது பார்த்துடுங்க. பூக்கள் வந்திருக்கு. பூக்களுக்கு அழகை பார்த்து வளர்க்குறேன். பாருங்க வாடாமல்லி. இங்கேயும் நிறைய பூக்கள் பற்றியெல்லாம் அங்கே அங்கே மஞ்சள் கலரில் பூக்கள் நிற்கிது. எப்படி பூக்களெல்லாம் சூப்பராக இருக்கா பார்க்குது. இதில் மூணு கலரில் மூணு பூ. இதெல்லாம் இது இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர், மூணு கலரில் பூக்கள். வாடாமல்லி, வெள்ளை கலர் வால்சம். இதெல்லாம் வெள்ளை கலர் வால்சம். பாருங்க கேசவர்த்தினி. கேசவர்த்தினிலேயும் நிறைய பூக்கள் வந்தாச்சு சுற்றி சுற்றி. இங்கேயும் வாடாமல்லி பாருங்க. வால்சம் ரெண்டு கலர் வால்சம். இங்கேயும் கூட்டமாக வால்சம் செடி கொடுத்து பூ வந்தாச்சு. தெட்டிப்பூ, டேபிள் ரோஸ் இன்னைக்கு நிறைய விரிஞ்சாச்சு. பத்தியலா பத்தியலா மெக்சிகோ பத்தியலா சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பத்துலேயும் நிறைய பூக்கள் நிற்குது. சைனீஸ் வெல்வெட்டு, செம்பருத்தியில் இன்னைக்கு மூணு பூ பாருங்க. டேபிள் ரோஸ் எப்படி விரிஞ்சு நிற்கி பற்றியலா. இவ்வளவு பூக்கள் பற்றியலா. பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகாக சூப்பராக இருக்கா. டேபிள் ரோஸு கலரை பற்றியலா. இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர். இதெல்லாம் வெள்ளை. இங்கே பாருங்க பர்பிள் கலரில் ஒத்த அடுக்கு. இது வாடாமல்லி கலர். எப்படி இது பிடிச்சி அங்கே மெக்சிகன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.